ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 5.11.2023 காலை 7:30 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருள் பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி வழங்கப்பட்டது. அருட்கஞ்சி தானத்திற்கு உபயதாரர் திருப்பூர் திரு குமார் அவர்களின் மகள் செல்வி தனுஷ்கா ஸ்ரீ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. மற்றும் அம்மன் டிரான்ஸ்போர்ட் நாமக்கல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் 9262009262. நன்றி, வணக்கம்.